கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நாம் வாரந்தோறும் பல்வேறு உயிரிரக்க செயல்கள் செய்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த வாரமும் தெருவோரம் சுற்றித் திரியும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு ரொட்டிகள் வழங்குதல், வாயில்லா ஜீவராசிகளுக்கு மருந்துகள் வழங்குதல், பறவைகளுக்கான விதைமனை கூடுகள் அமைத்தல், பறவைகளுக்கான நீர்க்கிண்ணங்கள் அமைத்தல், அரசு மருத்துவமனை மற்றும் பொது இடங்களில் நோயாளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மூலிகை கஞ்சி வழங்குதல், ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்குதல், சாலையோரம் இறந்து கிடக்கும் வாயில்லா ஜீவராசிகளை எடுத்து அடக்கம் செய்தல் போன்ற பல்வேறு உயிரிரக்க செயல்கள் இந்த வாரமும் செய்யப்பட்டன. இந்த உயிரிரக்க செயல்களுக்கு உதவிய அனைத்து கருணையுள்ளங்களுக்கும் இன்றைய விதை நாளை விருட்சம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த உயிரிரக்க செயல்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அன்பர்கள் பணமாகவோ பொருளாகவோ உடல் உழைப்பாகவோ கொடுத்து தொடர்ந்து உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நமது உலக வாழ்வில் அனைவருக்கும் பல்வேறு இலக்குகள் இருக்கும். ஆனால் அவற்றை அடைவதற்கான முயற்சிகளை முயற்சிகளை செய்ய முடியாமல் நம்மை பல்வேறு பழக்க வழக்கங்கள் தடை செய்து கொண்டிருக்கும். அந்த பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் ஒத்த கருத்துடைய கூட்டத்தாருடன் தொடர்பில் இருக்க வேண்டும். அவ்வாறான தொடர்புக்கு நமது அறக்கட்டளை மூலமாக வாரந்தோறும் நடக்கும் அந்த உயிரிரக்க செயல்களில் அனைத்து அன்பர்களும் கலந்து கொள்ள வேண்டும். அப்போது நாம் கருணையான செயல்களை பழகிக் கொள்வதால் மற்ற பழக்க வழக்கங்கள் நம்மை விட்டு தானாக சென்றுவிடும். பின்பு நமக்கு வேண்டிய இலக்குகளை நாம் எளிதாக அடையலாம். அது மட்டுமல்லாமல் கருணையான செயல்கள் செய்யும் இடத்தில் நாம் இருக்கும்போது நம்மை அறியாமலேயே நம் ஆற்றல் அதிகரிக்கும். நாமும் அந்த செயல்களையெல்லாம் செய்யலாம் என்ற நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கை வாழ்வின் அனைத்து பகுதிகளிலும் வெளிப்படும். எனவே அன்பர்கள் அனைவரும் வாரந்தோறும் நடக்கும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடக்கும் உயிரிரக்க செயல்களில் பங்கு பெற வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே.
அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே.
பொது நடத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ்கண்ணியனே.
பொது நடத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே.
மலை தருமகளே மடமயிலே மதிமுக இளங்குயிலே.
மலை தர மகளே மடமயிலே மதிமுக அமுதே இளங்குயிலே.
ஆனந்த கொடியே இளம் பிடியே அற்புத தேனே மலைமானே.
ஆனந்த கொடியே இளம் பிடியே அற்புத தேனே மலைமானே.
சிவ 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 சின்மய தேஜா சிவ சுந்தர குஞ்சித நடராஜா.
சிவ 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 சின்மய தேஜா சிவ சுந்தர குஞ்சித நடராஜா.
படன விவேகா பரம்பர வேதா நடன சபேஷா சிதம்பரநாதா.
நடன விவேகா பரம்பர வேதா நடன சபேசா சிதம்பரநாதா.
அரிபிரமாதிய தேடிய நாதாரகர சிவ சிவ ஆடிய பாதா.
ஹரிபிரமாதிய தேடிய நாதா ஹர ஹர சிவ சிவ ஆடிய பாதா.
அந்தன அங்கன அம்பர போஹா அம்பல நம்பர அம்பிகை பாஹா.
அந்தன அங்கன அம்பர போகா அம்பல நம்பர அம்பிகை பாகா.
அம்பரவிம்ப சிதம்பரநாதா அஞ்சித ரஞ்சித குஞ்சித பாதா.
அம்பரபிம்ப சிதம்பரநாதாஞ்சித ரஞ்சித குஞ்சித பாதா.
தந்திர மந்திர யந்திர பாதா சங்கர சங்கர சங்கரநாதா.
தந்திர மந்திர யந்திர பாதா சங்கர சங்கர சங்கரநாதா.
இக்கரை கடந்திடில் அக்கரையே இருப்பது சிதம்பர சக்கரையே.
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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.